Yeah, what the music? What the music? Ah, I'm so cool.
Hello மக்களே, welcome back to நம்ம சேனல். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு சூப்பரான வீடியோ போட போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் வந்து இதோட பார்க்கலாம்.
I'm so cool.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் வந்து கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். கோகுலாஷ்டமியில் யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்டு செல்லக்குட்டிகளுக்கு ராதை கிருஷ்ணர் வேஷம் போடணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒரு சூப்பரான வீடியோ இது உங்களுக்கு. கண்டிப்பாக மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள். நான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா மேபி கோகுலாஷ்டமி முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். முடிஞ்சாலும் ஓகே, நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு யூஸ் ஆகும். கண்டிப்பாக வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துக்கு தான் வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நாமக்கல்ல தான் இருக்கோம். நாமக்கல்ல எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடை வீதி வழியாக, அதாவது ஸ்ரீனிவாசா சில்க்ஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் எக்ஸாக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்ரீனிவாசா சில்க்ஸ்க்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகக்கூடிய ஷாப் இருக்குது. இங்கே தான் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் கிருஷ்ணர் ராதை வேஷம் போடக்கூடிய அனைத்து பொருட்களும் வந்து இங்கே ஈஸியாக கிடைக்கும். ஈஸியாக அப்படின்னு சொல்கிற கூட சொல்லக்கூடியது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் வந்து அங்கே கிடைக்கும். ரீசனபிளான ரேட்னா எவ்வளோ, நூறு இரநூறு அப்படியா அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாம் வந்து பத்து ரூபாயிலேயே வந்து நீங்கள் எல்லாமே வாங்கலாம். கடை பேர் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பே பஜார் அப்படின்னு சொல்லிட்டு கடை நேமு. இந்த வீதி தான் வந்து இது. உங்களுக்கு எக்ஸாக்ட் வீதி நான் காட்டுறேன். கடை பேர் இதுதான். வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக உள்ளே போய் பாருங்கள். எல்லாமே வந்து இருக்குது. ஆல் ஐட்டம்ஸ் வந்து இங்கே அவைலபிள். நீங்கள் ரா கிருஷ்ணர் ராதை வேஷம் போடணுமா, மேலே வந்து கிரீடம் மாதிரி இது பண்ணணுமா, எல்லாமே வந்து இங்கே இருக்குது. புல்லாங்குழலிருந்து ஆளினால் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, மேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பர்த்டே பார்ட்டியெல்லாம் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறீங்களா, அதுக்கு உண்டான திங்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இது கடையில் இருக்குது. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டு குட்டீஸ் சுட்டீஸ்க்கு நீங்கள் வந்து டாய்ஸ் வாங்கி கொடுக்கணுமா, அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்லஸ்ஸு, செயின் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில், அதாவது நான் வந்து சொல்லி உங்களுக்கு வந்து புரிய வைக்க வேண்டியதில்லை, நீங்களே வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ போயிட்டே இருக்குது. கடை லாஸ்ட் எண்டு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி யூட்டன் போட்டு மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு வருது. அந்த அளவுக்கு கடையில் எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. டாய்ஸ்லேருந்து ஆளினால் வீட்டுக்கு மாட்டக்கூடிய கடிகாரத்திலிருந்து எல்லாமே வந்து இருக்குது. ஒன்ஸ் நீங்கள் நாமக்கல் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு சிறந்த இடம்னு சொல்லலாம். இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் போனீங்க அப்படின்னா இது பாருங்கள், உங்கள் வீட்டு செல்லக்குட்டீஸ்களுக்கு அதாவது செஸ் போர்டு வாங்கி கொடுக்கணுமா, அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் கேரம் போர்டு, இந்த தண்ணி துப்பாக்கி. உங்களுக்குலாம் நைன்டீன் கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது நம்ம சின்ன வயசில் நைன்டீன் கிட்ஸாக இருக்கும்போது அதாவது நம்ம தண்ணி துப்பாக்கி வாங்கி வச்சுட்டு விளையாடுவோம். அது எல்லாமே இங்கே இருக்குது. பார்க்கும்போது நம்மளும் திரும்பவும் வந்து குழந்தைகள் ஆன மாதிரி
Let us discuss the problems faced by the youth.
Of the nation.
ஒரு ஃபீலிங்ஸ் அந்த டாய்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பத்து ரூபா தான். ஆஹ் சில ஐட்டம்ஸ் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பத்து ரூபா, சில ஐட்டம்ஸ் அதாவது பொருளுக்கு தகுந்த ரேட்கள் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் போனீங்க அப்படின்னா வாரி வலிச்சு போட்டுட்டு வரலாம். அந்த அளவுக்கு ரேட் வந்து ரீசனபுளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அது கண்ணாடி வளையல்லேருந்து எல்லாமே வந்து இங்கே ரொம்ப ரீசனபுளாக கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து நம்ம விசிட் பண்ணிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. அட்ரஸ் வேணும் அப்படின்னா இது அட்ரஸ்ஸு. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் நான் போனோம், இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டு தான் நாங்கள் போனோம், பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.